Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்க இப்ப semmani வளைவுக்கு முன்னால தான் நிக்கிறோம். ஏன் நீங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, இன்றைய தினம் semmani மனித புதைகுழிக்கு நீதி கோரி, அது மட்டும் இல்லாமல் சர்வதேச நீதி வேண்டும் என்றும் சர்வதேச விசாரணை வேண்டும் என்றும் கோரி போராட்டம் நடைபெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஊடகவியலாளர்கள் கூட அங்க உள்ள அனுமதிக்கல, அங்க ஊடகவியலாளர்களும் அங்க உள்ள அனுமதிக்கணும் என்ற பொருள்பட இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. அந்த போராட்ட களத்துல இப்ப நாங்க நிக்கிறோம். மக்களும் வந்திருக்கின்றார்கள், காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு சங்கத்தினர் வந்திருக்கின்றார்கள், மற்றும் பல சிவில் சமூகத்தினர் இங்க வந்திருக்கின்றார்கள். இது தொடர்பான காணொலியாக தான் இருக்க போது வாங்கோ காணொலிக்குள்ள போலாம். சங்கத்தினர் இதுல நிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த அவர்களுடைய அந்த பதாகைகள் என்ன விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, semmani மனித புதைகுழி அகழ்வு சர்வதேச மேற்பார்வையுடன் சர்வதேச நியமனங்களுக்கு அமைவாக நடைபெற வேண்டும் என்கின்ற அந்த வாக்கியங்களை தாங்கியவாறாக அந்த பதாகை அவர்கள் ஏந்தியவாறான நிற்கக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
semmani மனித புதைகுழி அகழ்வு சர்வதேச மேற்பார்வையுடனும் மற்றும் சர்வதேச நியமங்களுக்கு அமைவாகவும் நடைபெற வேண்டும். பல இடங்களிலே, பல மாவட்டங்களிலே பல மனித புதைகுழிகளை அகழ்வு செய்து ஆராய்ச்சி செய்து எங்களுக்கான நீதியை பெற்றுத் தருவார்கள் என்று இதுவரை காலமும் நாங்கள் நீதி வேண்டி போராடி கொண்டிருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு இன்று வரை எங்களது கை யுத்தம் கையளிக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை நீதி கேட்டு நின்று போராடி வருகின்றோம். இதே போல பல இடங்களிலே மனித புதைகுழிகளை கண்டுபிடிக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு இதுவரை அதற்கு நீதி கிடைக்காத போது இந்த semmani மனித புதைகுழியும் மறைக்கப்படுகிறதுக்கான அறிவு அறிவுகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம். இது மறைக்கப்பட போகின்றது. ஆனால் இது மறைக்கப்படக்கூடாது. சர்வதேசத்தினூடான நீதி வேண்டும் எங்களுக்கு. மறைக்கப்படக்கூடாது. semmani மனித குழு மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. semmani மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது, மறைக்கப்படக்கூடாது, மறைக்கப்படக்கூடாது.
வேண்டும் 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 வேண்டும்
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும்
சர்வதேச நீதி வேண்டும்,
வேண்டும் வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
மனித புதைகுழியை மறைக்காதே. semmani மனித புதைகுழியை
மறைக்காதே,
semmani மனித புதைகுழியை உண்மையை வெளி உலகுக்கு கொண்டு வர வேண்டும்.
மறைக்காதே.
உண்மையை
வெளி உலகுக்கு கொண்டு வர வேண்டும்.
மனித புதைகுழி உண்மையை
கொண்டு வர வேண்டும்.
மனித புதைகுழி இருக்கின்ற உண்மையை
கொண்டு வர வேண்டும். வெளி உலகத்துக்கு கொண்டு வர வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
மனித புதைகுழி மறைக்கப்படக்கூடாது. மனித புதைகுழி semmani மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
கோடீஸ்வர மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
மன்னார் மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
மறைக்கப்படக்கூடாது. மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது. மறைக்கப்படக்கூடாது. மறைக்கப்படக்கூடாது.
கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்து கொல்லப்பட்ட மனித புதைகுழிகள்
கூடாது.
கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்து மனித புதைகுழிகள்
மறைக்கப்படக்கூடாது. நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். சர்வதேச கண்காணிப்பு வேண்டும். சர்வதேச கண்காணிப்பு வேண்டும். சர்வதேச கண்காணிப்பு வேண்டும்.
சர்வதேசமே
திரும்பி பார்.
சர்வதேசமே இனப்படுகொலையை
உடனே விசாரி.
சர்வதேசமே இனப்படுகொலையை சர்வதேசமே இனப்படுகொலையை
உடனே விசாரி.
உடனே விசாரி. உடனே விசாரி.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
நீதி
சர்வதேச விசாரணை வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
சர்வதேச விசாரணை வேண்டும்.
மனித புதைகுழிகள்
மறைக்கப்படக்கூடாது. மறைக்கப்படக்கூடாது.
மனித புதைகுழிகள்
மறைக்கப்படக்கூடாது.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிகள்
மறைக்கப்படக்கூடாது.
திருக்கேதீஸ்வர மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
மன்னார் மனித புதைகுழி
மறைக்கப்படக்கூடாது.
யாழ் மாவட்டத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட அத்தனை மனித புதைகுழிகள் மறைக்கப்படுகின்றன. மறைக்கப்படக்கூடாது.
மறைக்கப்படக்கூடாது.
மனித புதைகுழிகள் மறைக்கப்படக்கூடாது. சர்வதேசமே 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 சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு வேண்டும். சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு கொலை குற்றவாளிகளை
வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி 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 வேண்டும். வேண்டும் வேண்டும்.
இனப்படுகொலையை மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே,
இனப்படுகொலையை மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே,
இனப்படுகொலையை மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே,
இனப்படுகொலையை மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே,
இனப்படுகொலையை மறைக்காதே.
வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும்,
சர்வதேச விசாரணை சர்வதேச விசாரணை வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும்.
வேண்டும் வேண்டும், மறைக்காதே, மறைக்காதே,
இனப்படுகொலையை மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே,
இனப்படுகொலையை மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே,
இனப்படுகொலையை மறைக்காதே.
வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும்.
சர்வதேச விசாரணை நீதி வேண்டும், நீதி வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும்.
மறைக்காதே, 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 மறைக்காதே. சர்வதேசமே, சர்வதேசமே,
எங்கே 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 எங்கே? வேண்டும் வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும், வேண்டும் வேண்டும்,
சர்வதேச நீதி வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், மனித புதைகுழிகளுக்கு சர்வதேச கண்காணிப்பு வேண்டும். மனித புதைகுழிகளுக்கு, semmani மனித புதைகுழிகளுக்கு, semmani மனித புதைகுழிகளுக்கு, மன்னார் மனித புதைகுழிகளுக்கு, மன்னார் மனித புதைகுழிகளுக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிகளுக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிகளுக்கு.
இனப்படுகொலை நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட, கொட்டைவான்களிலே கடத்தி செல்லப்பட்ட, குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட, சிறார்களுடன் கையளிக்கப்பட்ட, வட்டுவாகலிலே வைத்து கையளிக்கப்பட்ட, ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட, எங்கே எங்கே
எங்கே எங்கே எங்கே எங்கே? வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும். புதைக்கப்பட்ட உறவுகள் எங்கே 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 எங்கே? புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டும். நீ வேண்டும் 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 வேண்டும். புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும். எங்கே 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 எங்கே? வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும். நிறுத்த நிறுத்த
இன ஆக்கிரமிப்பை நிறுத்து,
நிறுத்த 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 நிறுத்த. எங்கே எங்கே?
semmani மனித புதகுழிக்கு, semmani மனித புதகுழிக்கு,
தோண்டு தோண்டு செம்மணியை தோண்டு தோண்டு
நீதி வேண்டும்.
semmani மனித புதகுழிக்கு, கொக்கு தொடுவான் மனித புதகுழிக்கு, திருத்தேஸ்வர மனித புதகுழிக்கு, மன்னார் மனித புதகுழிக்கு, அது மட்டுமல்ல வடக்கு கிழக்கிலே எடுக்கப்பட்ட தோண்டப்பட்ட மனித புதகுழி எச்சங்களுக்கு, மனித எச்சங்களுக்கு, மனித எச்சங்களுக்கு வேண்டும் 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 வேண்டும்.
மறைக்காதே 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 மறைக்காதே. ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய் ஏன் கொன்றாய்? வேண்டும் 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 வேண்டும். விடுதலை செய் விடுதலை செய் விடுதலை செய் விடுதலை செய் விடுதலை செய் விடுதலை செய். வாழவிடு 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 வாழவிடு. வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு. நிறுத்து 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 நிறுத்து. ஆக்கிரமிப்பை நிறுத்து நிறுத்து ஆக்கிரமிப்பை நிறுத்து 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 ஆக்கிரமிப்பை நிறுத்து நிறுத்து நிறுத்து.